ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குற்றம் பார்க்கும் சுற்றம் இல்லை அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதான் எப்போ பாரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட குத்தத்தையே வந்து பார்த்தாங்க, அவங்களோட குறைய மட்டும்தான் பார்ப்பாங்க, அவங்க சு நிறைய பார்க்க மாட்டாங்க. பொதுவாக எல்லாருமே அப்படி தான், அடுத்தவங்களுடைய குற்றத்தை வந்து பார்ப்பாங்க, நிறைய வந்து பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ம மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் வந்து பார்த்திங்கன்னா மோசமாக நடந்துப்பாங்க. அதனால் வந்து வாழ்க்கையே அவங்களுக்கு வெறுத்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் வெறுக்கவும் வச்சுருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மக்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்றைக்கும் குற்றம் மட்டும் பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க நிறைய வந்து பார்க்கணும். இப்போ ஒரு வாலி அதுக்கு ஒரு கதை வந்து இருக்குது. ஒரு வாலிபர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வந்து சேர்ந்துருக்காரு. எப்போ பாரு சிடு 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 சிடுன்னு எரிஞ்சு விட்றாரு மேனேஜர். இந்த வேலையே வேண்டாம், கஷ்டப்பட்டு ஒரே ஒரு வேலை கிடச்சிது, இப்போ இந்த வேலையும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சாரு. பக்கத்தில் உள்ள துறவியை போய் பார்க்க போனார். இந்த மாதிரி எனக்கு வேலை வந்து பிடிச்சிருந்தது, வேலை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படி கேட்டார். வேலையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் எப்போ பாரு அவரை எரிஞ்சு எரிஞ்சு எங்கேயாவது விட்றாரு, அதனால் எனக்கு வேலையே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. சரி அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஒரு மூணு மாதம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி அதுக்கு முன்னால் நான் என்ன பண்ணணுங்கிறேன், நீங்கள் வந்து டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அவர்கிட்ட நீங்கள் பா பாராட்டிக்கிட்டே இருங்க, அதுக்கப்புறம் மூணு மாதம் கழித்து என்னை வந்து பாருங்கன்னு சொல்கிறாரு. சரி சொல்லி அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பாராட்ட சொல்லியிருக்காரு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதை எழுத கொடுக்குறாரு. அதில் இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது சார், பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போடுற சட்டை, சார் நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கீங்க, இந்த ஷர்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது, நீங்கள் போட்டோன்னே இந்த ஷர்ட்டுக்கே ஒரு வைப்பு வந்துச்சுன்னு பாராட்டு. இப்படி டெய்லி ஏதாவது ஒரு இந்த ரூம் அழகாக இருக்குது, அது அழகாக டெய்லி வந்து அவர் பாராட்டே இருக்கார். மூணு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் துறவி வந்து பார்க்காரு, என்ன வேலையை ரிசைன் பண்ண போறியா? இல்லை சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே டெய்லி ஒரு விஷயத்த நான் பாராட்டினேன், பாராட்டினோடனே உண்மையிலே வந்து அவர் டெய்லி அவரோட ஏதாவது ஒரு விஷயத்த நான் பாராட்டினேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரமோஷன் உடனே ப்ரமோஷன் கொடுத்து நான் அவர் பக்கத்துலேயே வந்து பெரிய வேலையில் இப்போ எனக்கு கொடுத்துட்டாரு சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ஏன் இந்த வேலையை ரிசைன் பண்ண போகிறேன், ரிசைன் பண்ணலை சொல்ல தான் வந்தேன் அப்படிங்கிற பார்த்தியா, என்றைக்குமே ஒரு மனிதனுடைய வந்து குறைய மட்டுமே நீ பார்த்துக்கிட்டு இருக்காது கூடாது, நிறைய நீ பார்க்கணும், குறைய மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதனால் உன் வாழ்க்கையை நீ நிறமாக நினச்சேன், இப்போ அவங்களோட நீ வந்து நிறைய வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்ட, இப்போ உனக்கு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்குது, அந்த வேலையும் வந்து பிடிச்சிருக்கு, இப்பயே வாழ்க்கையில் வந்து நீ நடந்துக்கோ என்ன அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சார், ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். இப்போ வந்து அந்த வேலையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம். இந்த கதை அவருக்கு மட்டும் இல்லைங்க, ஓ இப்படி அடுத்தவங்க குறையே மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் நீங்களும் அப்படி தான் வந்து அடுத்தவங்க குறையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கும் சேர்த்து தான். என் வீட்டுக்காரர் இப்படி தான் எப்போ பாரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பார், என்ன இல்லை எல்லாரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். தான் மட்டும்தான் வந்து செஞ்சது கரெக்டு, ஆனால் அடுத்தவா செஞ்ச எது செஞ்சாலும் தப்பு அப்படி தான் நினைப்பார். அவ குறை மட்டும்தான் வந்து இந்த மாதிரி மனிதர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி கையாளுறது சொன்னால் வந்து அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேசாமல் வந்து போனோம். இந்த மாதிரி வந்து நிற நிறைய பேர் வந்து அப்படி தான் இருப்பாங்க. அடுத்தவங்க குறைய சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்றைக்குமே எங்கள் அடுத்தவங்கள்ட்ட ஒரு நிறையும் பார்க்கணும், அவங்கக்கிட்ட தங்களுடைய குறைய கூட மறைச்சிப்பாங்க. அப்படிலாம் என்றைக்குமே இருக்கக்கூடாது. நம்ம அடுத்தவங்களோட நிறைய எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப். இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக எடுத்துக்கோங்க. எல்லாமே இனிக்கும். நீங்கள் சுற்றி வர எல்லாருமே நேசிங்க, அன்பால் நேசி, பாசத்தோட குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் பாசமாக இருங்க, வெளியில் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.